இந்தியா தலைநகர் டில்லி செங்கோட்டை அருகேயுள்ள மெட்ரோ ரயில் நிலையத்தின் முதல் நுழைவு வாயில் அருகே இடம்பெற்ற கார் குண்டு வெடிப்பில் ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். இருபத்து நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் டில்லியில் உள்ள லோக்நாயக் ஜெய்பிரகாஷ் நாராயண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக அஞ்சப்படுகிறது. குண்டுவெடித்ததால் காரில் இருந்த பாகங்கள் முன்னூறு அடி தூரத்திற்கு வீசி எறியப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அருகில் இருந்த பதிமூன்று வாகனங்கள் எரிந்து நாசமாகின. இது குறித்து தகவல் அறிந்ததும் போலீசார், வெடிகுண்டு தடுப்பு பிரிவினர், தடயவியல் துறை நிபுணர்கள் மற்றும் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். இதனையடுத்து டில்லி முழுவதும் உஷார்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பகுதி வழியாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. எனே விரைவு குண்டுவெடிப்பு சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் எனே அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். ஹரியானா போலீசார் இன்று சோதனையில் ஈடுபட்ட போது ஃபரிதாபாத் அருகே முன்னூற்று அறுபது கிலோ வெடிப்பொருள்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதேபோன்று ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு பகுதிகளில் காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனையில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து கிலோ வெடிப்பொருள்கள் இன்று பறிமுதல் செய்யப்பட்டன.